நேற்று கரூர்ல நடந்த ரோட் ஷோல கிட்டத்தட்ட 39 பேர் மூச்சு திணறல உயிரிழந்திருக்காங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா மருத்துவமனையில கவலைக்கிடமா இருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் விமர்சகர்கள் பாத்தீங்கன்னா இது அரசியல் பாலிடிக்ஸ் ஆக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து முழு பொறுப்பு திமுக தான், தவெக தான் அப்படின்னு. ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, இதுக்கு முழு பொறுப்பு மக்கள் தான். மக்கள் தான். ஒரு சினிமா நடிகர்னா சினிமா நடிகர் தான் நடிகர் தான் நீங்க பார்த்திருக்கணும். நீங்க வந்து தலைவர், என் தலைவர் வந்துட்டான் அப்படின்னு ஒரு கர்ப்பிணி பெண்ல இருந்து சின்ன வயசு 4 வயசு குழந்தையில இருந்து 8வது 10வது படிக்கிற குழந்தைகள் எல்லாரையும் கூட்டி அவங்களுக்குலாம் ஏங்க நாளைக்கு வந்து இப்ப அவர் எதுக்கு வர்றாரு? ஒரு அரசியல் விளம்பரத்திற்காகவும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் வந்து ஒரு பரப்புரை பண்றதுக்காக அவர் வந்திருக்காரு. எதுக்கு 4 வயசு குழந்தைலாம் கூட்டிட்டு போகணும்? அவங்களுக்கு யாராவது ஓட்டு இருக்குதா? இல்ல நீங்க அதான் உங்க தலைவனை பார்க்கணும், உங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவன், அவர் ஒரு நடிகர், அவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க தனியா வாங்க. நீங்க பெரியவங்க நிறைய பேர் மூச்சு திணறல இறந்துட்டாங்க. சின்ன பச்சிளம் குழந்தைகளை கூட்டிட்டு, கர்ப்பிணி பெண்கள், இந்த 4 வயசு குழந்தை, 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க, இவங்கெல்லாம் எதுக்கு நீங்க கூட்டிட்டு வரீங்க? அவங்களுக்குலாம் விஜய் யாருன்னு தெரியுமா? சின்ன 4 வயசு குழந்தைக்கு விஜய் யாருன்னு தெரியுமா? கர்ப்பிணி பெண் அந்த வயிற்றுக்குள்ள இருந்த சிசு அது என்னங்க பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தைக்கு தெரியுமா விஜய் யாருன்னு? உங்களுக்கு ஒரு தமிழ்நாடு எதை நோக்கி போகுதுன்னே தெரியலங்க. தமிழ்நாடு திரு தவெக தலைவர் விஜய் அவர்களை உங்களால கண்டிப்பா அரசியல நீங்க அடியெடுத்து நீங்க ஜெயிக்கலாம் முடியாது, அது உங்களுக்கு தெரியும். நீங்க யார் பேச்சை கேட்டுக்கிட்டு யார் உங்களை மூவ் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா மக்களை வந்து தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி ஒரு சின்ன திட்டமிடுதல், அந்த இடத்துல ஒரு 10,000 பேர் தான் இருக்க முடியும், அந்த இடத்துல 50,000 பேர் 1,00,000 பேர் வருவாங்கன்னு தெரியும். அப்ப நீங்களும் உங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்கள் உட்பட எல்லாருமே சரியான ஒரு திட்டமிடுதல் எதுவுமே கிடையாது. உங்களுடைய அஜாக்கிரதனால நேற்று கரூர்ல கிட்டத்தட்ட 39 பேர், இன்னும் நிறைய பேர் கவலைக்கிடமா இருக்காங்க. உங்களுடைய அஜாக்கிரதனால திட்டமிடுதல் இல்லாமலும் கிட்டத்தட்ட 39 பேர் இறந்திருக்காங்க. நீங்க போயிட்டீங்க, இது வரைக்கும் எந்த ஒரு கருத்துமே நீங்க தெரிவிக்கல. இதுக்கு முன்னாடி தெரிவிச்சதும் கிடையாது, இனிமே தெரிவிக்க போறதும் கிடையாது. ஏன்னா நீங்க உங்களுடைய அரசியல் விளம்பரத்துக்காக தான் நீங்க ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கீங்க. 5 நாள் ஷூட்டிங்ல இருக்கீங்க, கடைசியா வீக்கெண்ட்ல ஏதோ பிக்னிக் போற மாதிரி மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருக்க பாதி ஊர்ல என்ன ஃபேமஸ், என்னென்னலாம் இங்க வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு உங்களை யாரோ ஒரு எழுத்தாளரை சொல்லி எழுதுறதை வச்சு தப்பு தப்பா மேலே தப்பு தப்பா அந்த வண்டியில கேரவான்ல வந்து தப்பு தப்பா வாசிக்கிறீங்க. நாகப்பட்டினத்துல 2-3 நாளைக்கு முன்னாடி போயிட்டு மண் அரிப்புன்னு சொல்றது போல மீன் அரிப்புன்னு சொல்றீங்க. உங்களை எழுதி கொடுத்ததை கூட உங்களால சரியா வாசிக்க முடியல.
என்னங்க நீங்க மக்களுக்கு நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? இதெல்லாம் சினிமா நினைச்சீங்க, அந்த அரசியல் வந்து சினிமா நினைச்சீங்களா? உங்களுக்கு என்னங்க அதாவது என்ன தகுதி இருக்குன்னு தான் நாங்க கேட்கறோம். என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அரசியல் வர்றதுக்கு? என்ன தகுதி இருக்கு? 200 கோடி 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீங்க அந்த சம்பளத்தை வாங்கி உங்க ரசிகர்களுக்கு, நீங்க பொதுமக்களுக்கு இது நல்லது பண்ணலாம், உங்க ரசிகர்களை தேடி தேடி அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணலாம்ல. நீங்க வாங்குற சம்பளத்துல அட்லீஸ்ட் ஒரு 20% ஒதுக்குனா கூட ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஸ்கூலு, ஒரு ஏரியாவுக்கு ஒரு மருத்துவமனை, நீங்க அரசியலுக்கு வராமலே நீங்க நல்லது பண்ணலாம். நீங்க அரசியலுக்கு வந்துதான் நல்லது பண்ணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களை யாரும் அப்படி கேட்கவும் கிடையாது. உங்களுடைய ரசிகர்கள் கொஞ்சம் வேணா அந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பொதுமக்கள் யாருக்கும் நீங்க அரசியல் விஜய் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு யாருமே உங்களை வந்து கட்டாயப்படுத்தல. அப்படி இருக்கும்போது ஒரு சரியான ஒரு சின்ன விஷயம், ஒரு அரசியல் ரோட் ஷோ நடத்தும் போது ஒரு சரியான திட்டமிடுதல் கிடையாது. நீங்களா இருக்கட்டும், உங்களுடைய கட்சியோட பொதுச் செயலாளர் புஷியானந்தா இருக்கட்டும், இல்ல உங்க மாவட்ட நிர்வாகிகளா இருக்கட்டும், உங்க மாவட்ட செயலாளர் உட்பட யாருக்குமே சரியான திட்டமிடுதல் இல்லை. அப்ப அந்த இடத்துல ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்கிறத போயிட்டு 1 லட்சம் பேர் 50,000 பேர் எப்படி 50,000 பேர் 1 லட்சம் பேர் எப்படி அந்த இடத்துல நின்று நிக்க முடியும்? யாருமே பாதி அதுல வந்து முக்கால்வாசி பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போறவங்க கிடையாது. ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம், உங்களை வந்து ஒரு நடிகனா வந்து விஜய் பார்க்க வந்த கூட்டம் எங்க எங்கெல்லாம் வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு ஊருக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க, வீக்கெண்ட் வீக்கெண்ட் நீங்க ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது உங்களால அங்க அந்த இடத்துல எவ்வளவு அசம்பாவிதம் நடக்குது, எவ்வளவு நீங்க வந்ததுனால அந்த ஊர்ல வந்து பப்ளிக் எவ்வளவு இடையூறு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு நீங்க பாத்திருக்கீங்க, நியூஸ் பேப்பர்ல பாத்திருப்பீங்க, டிவி நியூஸ்ல எல்லாத்துலயும் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க அதை பாத்திருப்பீங்க தான். நீங்க பாக்கலைனாலும் கூட அந்த மாவட்ட நிர்வாகிகள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிவிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த ஊருக்கு வரும்போது நமக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு. நாமக்கல் முடிஞ்சு ஒரு பஞ்ச் டைலாக்லாம் பேசிட்டு அப்படியே நீங்க ஆன் the வேல வர்றீங்க, கரூருக்கு வர்றீங்க. கரூருக்கு வந்து கரூர் ஒரு சின்ன ஊர், நீங்க சூஸ் பண்ண அந்த இடமும் பாத்தீங்கன்னா சின்ன பிளேஸ் தான். அப்படி இருக்கும்போது நீங்க சூஸ் பண்ண இடமும் சரியில்லை. நீங்க உங்களுக்கு ஒரு 50,000 பேர் 1 லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து மாவட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிக்கணும், முன்கூட்டியே அதாவது ஒரு 50,000 1 லட்சம் பேர் நிக்கிற மாதிரி ஒரு பிளேஸை வந்து நீங்க ஒரு வாடகைக்கு ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்க ரசிகர்களையும் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தொண்டர்கள், உங்க தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லாரும் நீங்க பார்த்துட்டு பேசிட்டு நீங்க போயிருக்கலாம். சொன்னா வந்துட போறாங்க, இங்கதான் விஜய் வந்து வர போறாங்க, ரோட் ஷோ நடத்த போறாரு அப்படின்ட்டு. இங்க ரோட் ஷோன்னு சொல்லிட்டு சின்ன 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 சந்திரலாம் ஒரு 30 அடி ரோட்லாம் ரோட் ஷோ நடத்தினா எப்படி தாங்கும்? நீங்க போயிட்டீங்க. இப்ப வந்து கிட்டத்தட்ட 39 பேர் இறந்துட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனையில் வந்து கவலைக்கிடமா இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இதை வச்சு நிறைய அரசியல் விமர்சகர்கள், அரசியல்வாதிங்க நிறைய பேர் இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க, அரசியல் பண்றாங்க. இந்த இறப்புக்கு காரணம் தமிழ்நாடு அரசு தான் வந்து முழு பொறுப்பேற்கணும் அப்படின்றாங்க. இல்ல நான் உனக்கு கேக்குறேங்க, பண்ணின தப்பெல்லாம் நீங்க, அதாவது நீங்க சரியா ஒரு நல்ல கரெக்டான ஒரு திட்டமிடாம அந்த இடத்துக்கு இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு ஒரு நல்ல இடத்த சூஸ் பண்ணாம ஒரு சின்ன ரோட்ல வந்து ரோட் ஷோ நடத்தி கிட்டத்தட்ட 39 பேர் பலியாகிறதுக்கு நீங்க காரணமா இருந்துச்சு. எப்படிங்க ஒரு தமிழ்நாடு அரசை போய் பழி சொல்ல முடியும்? இதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா சில பிரமுக அரசியல் விமர்சகர்கள் பாத்தீங்கன்னா இறப்புக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் காரணம் அப்படின்றாங்க. எப்படிங்க நீங்க உங்களுக்கு வந்த கூட்டம் தான், நேற்று நீங்க தானே ரோட் ஷோ நடத்துனீங்க, திமுக ரோட் ஷோ நடத்துனாங்க.
ஒவ்வொரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் பேசுறீங்க அப்படின்னா எல்லாமே தனி மனித தாக்குதல் தான், தனி மனித தாக்குதல் தான். அவர் ஒரு சிஎம், ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சரா இருக்காரு. அவர் அந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது. எப்படி பேசணும், ஒருத்தவங்க எப்படி அரசியல் விமர்சனம் பண்ணுங்கிற ஒரு கருத்து இருக்கு எல்லாருக்கிட்ட. ஒரு எப்படி சொல்றது, ஏன்னா நீங்க உங்க இப்பதான் 2 வருஷம் தான் ஆச்சு நீங்க அரசியலுக்கு வந்து, உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த அரசியல் நாகரிகம்? நீங்க பேசுறது எல்லாமே ஒரு தனி மனித தாக்குதல் தான். உங்களுக்கு அவரை பிடிக்கல, உங்களுக்கு ஒரு இடத்துல ரோட் ஷோ பண்றதுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு அளவு பண்ணல அப்படின்னு உங்களுக்கு ஒரு கோபம், தனி மனித ஒரு தாக்குதல், அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. மந்திரில இருந்து எல்லாமே பேசிட்டு இருக்கீங்க. நீங்க பேசுறது எல்லாமே கரெக்ட். ஏன்னா இவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். உங்களுக்கு இந்த ஆட்சி மாறணும் அப்படின்னா மக்கள் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க, எலெக்ஷன் மூலியமா வந்து பதில் சொல்லுவாங்க. நீ இன்னும் எழுதி கொடுத்ததை கூட தப்பு தப்பா தான் நீங்க வாசிக்கிறீங்க. அந்த அளவுக்கு தான் உங்க ஸ்கில் இருக்குது. ஏதோ சிங்கிள் டேக்ல ஒரு சினிமா டைலாக்க சொல்லி முடிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் அந்த ஊர்ல என்ன ஸ்பெஷல், என்ன இங்க ஃபேமஸா இருக்கு அப்படின்னு அதை பத்தி யாராவது எழுதி கொடுக்கறத வச்சு பேசி அந்த ஊரோட எதுவுமே தெரியாது, பிளஸ் அண்ட் மைனஸ் எதுவுமே தெரியாது, அதை பத்தி பேசி அடுத்தடுத்த என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு தெரிஞ்சுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கு 1% கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. 1% கூட திரு தவெக தலைவர் விஜய் அவர்களே. இன்னும் சில பேர் சொல்றீங்க, போலீஸ்காரங்களாம் யாருமே எங்களுக்கு வந்து கோஆபரேட் பண்ணல, சரியா வந்து அந்த கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணல, கூட இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ட்டு. ஏங்க ஒரு உங்க ரசிகர்களை பொறுத்தவரைக்கும் நேற்று வந்த முக்கால்வாசி பேர் உங்க ரசிகர்கள் தான், யாரும் உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களாம் கிடையாது. உங்களை வந்து பார்க்க வரணும், விஜய் போய் பார்க்கணும் அப்படின்னு வந்த ரசிகர்கள் தான். அந்த ரோட் ஷோ கூட்டத்துக்கு வந்த உங்க ரசிகர்கள் யாருமே போலீஸ்காரங்க சொன்னதை எதுவுமே கேட்கல, அத்து மீறுறாங்க. இப்போ எவ்வளவு 1000 போலீஸ் போட்டாலுமே எப்படி தடுக்க முடியும்? எத்தனை பேர் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த போலீஸ்காரனோட இடத்துல நீங்க இருந்தா உங்களால என்ன பண்ண முடியும்? ஏன்னா சினிமாவா சொல்லுங்க? உங்க கையை சிச்சு விரல சிச்சு உங்க கண்ணை காட்டினா எல்லாமே ஸ்டாப் ஆகுறதுக்கு. எல்லாருமே பாத்தீங்கன்னா, எல்லாரும் சொல்ற சில பேர் பாத்தீங்கன்னா எல்லாருமே தற்கொலைங்க தான். அதாவது சொல்லுவாங்க, தலைவன் எப்படியோ தொண்டனும் அவளியோன்னு சொல்லுவாங்க. ஒரு தலைவர் நீங்க சரியா இருக்கணுங்க, நீங்க சரியா இருக்கணும். சோ அப்படி இருக்கும்போது தலைவர் நீங்க தாங்க அதை சரியா ஆர்கனைஸ் பண்ணணும். அந்த இடத்துல மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும், மாவட்ட செயலாளர் சொல்லி இந்த இடம் இந்த ரோட் ஷோக்கு தகுதியான இடமா, இத்தனை பேர் அந்த இடத்துல நின்று பார்க்கலாமா அப்படின்ட்டு அது நீங்க தான் கேட்கணும். இது வந்து சினிமா கிடையாது. நீங்க ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் பேசிட்டு போறதுக்கு உங்களுடைய அஜாக்கிரதனாலும் உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தோட அஜாக்கிரதனாலும் நேற்று கிட்டத்தட்ட 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரிழந்தவங்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? ஒரு நேரம் போய் நல்ல ஒரு மனுஷனா இருந்தா, நீங்க வந்து தமிழ்நாட்டை காக்க வந்த ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியா இருந்தா இந்நேரம் இறந்தவங்களோட வீட்டுக்கு போயிட்டு அங்க போயிட்டு நீங்க ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும். தெரியாம நடந்துருச்சு, இதுக்கு என்ன இதுவோ என்னால முடிஞ்ச நான் உதவி நான் பண்றேன் அப்படின்னு நீங்க ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இது வரைக்கும் நீங்க போய் பார்க்கல. ஏன்னா பயம் கண்டிப்பா அவனு கொலவெறியில இருக்கானுங்க. சோ தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிங்க தமிழ்நாட்டு மக்களை வந்து. அதாவது சினிமா வந்து நம்ம தமிழ்நாட்டுல தான், இப்ப கேரளா இருக்க பக்கத்துல உள்ள கேரளா பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மோகன்லாலா இருக்கட்டும், மம்முட்டியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆக்டர்ஸ் வந்து போனாலுமே அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட வேலை வந்து நடிப்பு.
இப்ப ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலையில இருப்பீங்க. ஒரு கட்டிட தொழிலா இருப்பீங்க, ஒருத்தவங்க டிரைவரா இருப்பீங்க, இன்னும் ஒவ்வொரு வேலையில நீங்க அதே மாதிரிதான் அவங்களுக்கு நடிப்புங்கிறது ஒரு வேலை. அதை அவங்கள செய்ய விடுங்க. அதை அவங்கள நடிகரா மட்டும் நீங்க பாருங்க. அவங்கள தூக்கி தலையில தூக்கி வச்சுட்டு ஓகே நடிகர் எல்லாருமே அரசியலுக்கு வரலாம், எல்லாருக்குமே அரசியல் வர்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா இத போய் என் தலைவனை பார்க்கணும், என் அண்ணனை பார்க்கணும், விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு நீங்க இவ்வளவு முட்டாள்தனமா இன்னும் சினிமா முகத்துல உள்ள பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க? நம்ம தமிழ்நாட்டுல தாங்க கேவலமா இவ்வளவு கேவலமான மக்கள் இருக்கீங்க. தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியல்வாதி சூஸ் பண்ண தெரியாது உங்களுக்கு எதுக்குமே. அதாவது 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் உங்க ஓட்டை வித்துட்டு கடைசியில வந்து யாரோ ஒரு அரசியல்வாதிக்கு ஓட்டை போட்டு ரோடு சரியில்லை, ரோட்ல போட்ட வெள்ளை கோடு சரியில்லை அப்படின்ட்டு ஏதோ நீங்களாதான் பேசிக்கிறீங்க தவிர அந்த 5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் கொடுக்குற அந்த மாற்றத்தை கொடுக்குற அந்த வாய்ப்பு நம்ம கிட்ட தானே வருது. ஏன் நீங்க அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒண்ணு அப்படியே நடிகர் நடிகை போய் உங்க வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குங்க, நீங்க அதை பாருங்க. நடிகர் நடிகர்னு அவன் போயிட்டாரு, அவர் போயிட்டாரு. இப்ப உங்க வீட்டுல உள்ள உயிர் போயிடுச்சு. கொஞ்சமாவது யோசிங்க மக்களே. தமிழ்நாட்டு மக்கள் தான் இவ்வளவு கேவலமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சினிமா துறை நோக்கி சினிமா முகத்தை எங்கதான் கொண்டு போய் விட போகுது? உங்க வேலையை பாருங்க. உங்க ஃபேமிலியில 1008 பிரச்சனை, நீங்க அதை பாருங்க. டெய்லி வேலை செய்யுங்க. இவ்வளோ அறிவு இல்லாம இருக்கிறது நம்ம ஸ்டேட்ல தாங்க, நம்ம ஸ்டேட்ல தான். எப்ப திருந்த போறீங்கன்னு தெரியல மக்களே. திரு தவெக தலைவர் விஜய் அவர்களே, தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்காதீங்க. உங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காகவும் உங்களுடைய அரசியல் விளம்பரத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்களை தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. மக்கள் நாமளா திருந்துற வரைக்கும் அவங்க யாரும் திருந்த போறதில்லை. நம்மளை வச்சு அவங்க யூஸ் தான் பண்ணிப்பாங்க. நன்றி.